Hello fever, Chinna Marumagal next week new promo. Tamil Selvi வந்து இப்போ நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஈஸ்வரி வந்து தமிழை கூப்பிட்றாங்க, இந்த பக்கம் வாண்டுறாங்க. ஒன்று வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் தமிழ் செல்வி நின்றுக்கிட்டு இருக்கா, நீங்கள் பாரு நான் அவகிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு மலரை திட்டுறாங்க. இந்த பக்கம் வாண்டுறாங்க. அப்புறம் தமிழ் ஓரமாக வராங்க. அவங்களுடைய வயிற்றை பார்க்குறாங்க. பார்த்தா வயிற்றுல துணி இருக்கிறதுல. அதை பார்த்த உடனே ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, வயிறு பெருசாக இருந்துச்சு, இப்போ வயிற்றுல ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி போய் தொட்டு பார்க்குறாங்க. என்ன அப்போ ஏதோ ஒரு பில்லோவை வச்சு இவ்வளோ நாள் நடிச்சிட்டு இருந்திருக்காமா அப்படின்ற மாதிரி சித்ரா சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே கூப்பிட்றாங்க, அண்ணன் அந்த தமிழ் செல்வியுடைய வயிறு பாருங்கண்ணான்றாங்க. அதை பார்த்த உடனே சேதுக்கும் சரி வீட்டில் எல்லாருக்குமே சரி பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா இது, வயிறு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ என்னடனா அந்த வயிறே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் இவ்வளோ நாளாக நம்ம எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க, அவளுக்கு வயிறும் தெரியல ஒன்றும் தெரியலன்றாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே நடிச்சிருக்கா, நம்மள நடித்து ஏமாத்திருக்கான்றாங்க. ஏதோ ஒரு பில்லோவை வச்சு நான் மாசமாக இருக்க வயிறு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாருமே ஏமாத்திட்டு இருந்திருக்கானே அப்படின்றாங்க. அது கேட்டோடனே இல்லை அப்படியெல்லாம் இருக்காதானே, என்னென்ன நீ அவ்வளோ நம்புற அப்போ என்ன நம்ப மாட்டியான்றாங்க. உண்மையிலேயே அதுதானே உன் இதுன்றாங்க. தயவு செஞ்சு அவளை நம்பாதுன்னு அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. தமிழ் செல்வி என்ன நடந்ததுன்றதை சொல்லுமான்றாங்க. தமிழ் செல்வி என்ன சொல்ல போகிறாங்க, உண்மையை சொல்ல போகிறாங்களா இல்லை பொய் சொல்ல போகிறாங்களா? மேலும் மேலும் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தான் தமிழ் செல்வி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.